குறிப்பாக ஜகத் வித்தான எம்பி நேற்று முன்தினம் பாராளுமன்றத்தில் ஒரு கருத்தொன்றை முன்வைத்தார். குறிப்பாக தங்களுக்கு கடந்த வெள்ளிக்கிழமை முன்வைத்தார். பாதுகாப்பு அச்சுறுத்தல் காணப்படுவதாக போலீஸ் மாதிபருக்கு அறிவித்தார். அது தொடர்பில் ஆராய்ந்த போலீஸ் மாதிபர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இன்றைய திவயின பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பிடுகிறது. මන්ත්‍රී ජගත් විතානට තර්ජන එල්ල වී ඇත්තේ මතුගම ශාන්ගේ පාතාලයෙන්. ඇමති ආරක්ෂක දෙකගේ රැකවල් බස්නාහිර තවත් 25කට තර්ජන කිරීම ගැන පොලිස් විමර්ශන என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணலாம். எனவே இந்த parliament உறுப்பினர் ஜகத் வித்தானவுக்கு இந்த அச்சுறுத்தல் விடுத்திருப்பது மத்துகம ஷானுடைய பாதாள உலகக்குழு என்பதாக இப்போது தெரிய வந்திருப்பதாக போலீஸ் மா அதிபர் தெரிவித்த தகவல் பத்திரிகையில் வர இன்றைய வீரகேசரி பத்திரிகையிலும் ஜகத் வித்தான மீதான உயிர் அச்சுறுத்தல் திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடுவோருடன் தொடர்பே காரணம் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவிப்பு என்பதாக இன்றைய தகவல் வெளியாகிறது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானவின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதற்கு காரணம் அரசியல் காரணங்கள் அல்ல என்றும், மாறாக திட்டமிட்ட குற்றச் செயல்கள் மற்றும் சட்டவிரோத வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ள நபர்களுடான அவரது தொடர்புகளே காரணம் என்றும் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்திருக்கிறார். இந்த அச்சுறுத்தல்கள் அத்தகைய தொடர்புகளோடு இணைக்கப்பட்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருப்பதாகவும் போலீஸ் மா அதிபர் தெரிவிக்கிறார். அத்தோடு பாராளுமன்ற உறுப்பினர் விதானவுக்கு தற்காலிக போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது என்பதையும் போலீஸ் மா அதிபர் உறுதிப்படுத்தியிருக்கிறார். பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானவின் உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ளது, ஆனால் இது அரசியல் ரீதியாக தூண்டப்பட்ட விடயம் அல்ல. பாதாள உலக குழுக்களோடும் சட்டவிரோத நடவடிக்கைகளோடும் தொடர்புடைய நபர்களோடு அவருக்கு இருந்த கடந்த கால கொடுக்கல் வாங்கல்களையே புலனாய்வு அறிக்கைகள் சுட்டிக்காட்டுகின்றன என்றும் போலீஸ் மா அதிபர் தெரிவித்திருக்கின்றார். ஜகத் வித்தான தனது வாகனத்திலிருந்து இறங்கும்போது தன்னை குறிவைத்து ஒரு கொலை திட்டம் தீட்டப்பட்டிருப்பதாகவும் போலீசாருக்கு தகவல் கிடைத்திருப்பதாக தனக்கு அறிவிக்கப்பட்டதாக பார்லிமெண்டத்தில் கூறியிருந்தார். அவரது கோரிக்கையை தொடர்ந்து அவரது பாதுகாப்புக்காக 2 போலீஸ் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அச்சுறுத்தலின் மூலத்தை உறுதிப்படுத்த சம்பந்தப்பட்ட நபர்களை அடையாளம் காணவும் மேலதிக விசாரணை நடைபெற்று வருவதாக போலீஸ் மா அதிபர் தெரிவித்திருக்கிறார். எனவே அவருக்கு அரசியல் ரீதியான அச்சுறுத்தல் அல்ல, கடந்த காலங்களில் அவர் பாதாள குழுக்களோடும் போதைப் பொருளோடும் அதே போல ஏனைய சட்டவிரோத வர்த்தகங்களை மேற்கொள்வதோடும் கொண்டிருந்த தொடர்புதான் இப்போது அவரை சுற்றி வந்திருக்கிறது அச்சுறுத்தலாக என்பதாகத்தான் போலீஸ் மா அதிபர் தெரிவித்த கருத்தும் பிரதானமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.